தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் ஐம்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் Achchop pathigam. Achchop pathigam தில்லையில் அருளியது. அனுபவ வழி அறியாமை. அச்சோ என்பது வியப்பினை குறிக்கும் இடைச்சொல். சிவபெருமான் தமக்கு அருளிய பேரின்பத்தில் திளைத்து மகிழும் manickavasagar தாம் பெற்ற அவ்வின்பத்தை வியந்து போற்றும் பதிகம் இது. அனுபவ வழி அறியாமை என்பது சிவானுபவம் தமக்கு கிடைத்த வழியினை அறியாதிருப்பது. சிவாய நம. பாடல். முக்தி நெறியினை அறியாத மூர்க்கர்களோடு சேர்ந்து கொண்டு நானும் அவர்களைப் போலவே முக்தியடைய முயன்றேன். அப்படிப்பட்ட மூடனாகிய எனக்கு பக்தி நெறியினை அறிவித்தான். எனது பழைய வினைகள் அனைத்தையும் ஒழித்தான். எனது மனத்தில் இருந்த குற்றங்களையும் போக்கினான். என்னை சிவமயமாய் ஆக்கி ஆட்கொண்டான். அவனே எம்பெருமான் என் அப்பன். எம்பெருமான் எனக்கு அருளிய தன்மையினைப் போல எம்பெருமானிடந்து யார் பெறுவார்கள்? இதுவும் ஒரு அதிசயமே. சிவாய நம. நன்னெறிகள் அல்லாதனவற்றையே நானும் நல்ல நெறியாக எண்ணிக்கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட என்னை சிறுநெறிகள் பக்கம் செல்ல விடாமல் தடுத்தாய். உனது திருவருளை சேருமாறு செய்தாய். உனக்கென்று ஒரு பெயரும் இல்லாத கூத்தனே, உனது கூத்தை நான் அறியும் வண்ணம் அருளினாய். இதைப்போல் உன்னிடமிருந்து எவரால் பெற முடியும்? இதுவும் ஓர் அதிசயம் தானே. சிவாய நம. பொய்மைகளை எல்லாம் மெய்மை என்று எண்ணினேன். அழகான பெண்கள் தரும் இன்பத்தில் மயக்கம் கொண்டு அலைந்தேன். அப்படிப்பட்ட என்னை அழிந்து போகாமல் காத்து அருளினாய். உமையம்மையை இடப்பாகத்திலே கொண்டவனும் என் அப்பனும் ஆகிய நீ உனது திருவடியை நான் அடையும் வண்ணம் அருள் செய்தாயே. அந்த அருளினைப் போல எவரால் உன்னிடமிருந்து பெற முடியும்? இதுவும் ஒரு அதிசயம் தானே. சிவாய நம. இப்பூ உலகில் பிறந்து இளைத்து இறந்து போகும் தன்மை உடையவனாகவே நான் இருந்தேன். அத்தகைய என்னை எல்லையற்ற அன்பு செய்து ஆட்கொண்டாய். என்னையும் நீ அணிந்து கொள்ளும் திருநீற்றினை அணிந்து கொள்ளுமாறு செய்தாய். அண்ணலே, தூய நெறியிலே நான் செல்லும் வண்ணம் எனக்கு அருள் வழங்கினாய். அந்த அருளினைப் போல என்னை அன்றி வேறு யாரால் உன்னிடமிருந்து பெற முடியும்? இதுவும் ஓர் அதிசயம்தானே. சிவாய நம.
பஞ்சினைப் போலும் மென்மையான பாதங்களை உடைய பெண்ணின் கடைக்கண் பார்வை தாக்கியதால் நெஞ்சிலே பெருந்துயரம் கொண்டு நிற்பவன் நான். அத்தகைய நானும் உனது அருளினை பெற்றேன். அதனால் தப்பித்துக் கொண்டேன். என்னை அடிமையாக கொண்டவனே, என்னை வருக என்று அழைத்து அஞ்சாதே என்று அபயம் கொடுத்து அருள் செய்தவனே, நீ எனக்கு அருள் செய்த அந்த தன்மையினைப் போல வேறு யாரால் தான் உன்னிடமிருந்து பெற முடியும்? இதுவும் ஓர் அதிசயமே. சிவாய நம. வெந்து அழிகின்ற மானிடப் பிறவியினை நான் உண்மை என்றெண்ணி தீவினைகளையே மேலும் மேலும் சேர்த்து கொண்டிருந்தேன். பூங்கொத்துக்களை சூடிய கூந்தலையும் சங்கு வளையல்களையும் உடைய பெண்களின் மீது ஆசைப்பட்டு கிடந்தேன். அத்தகைய எனது பற்றினை அறுத்து ஆட்கொண்டாய். எனது தீய குணங்களையும் இன்ன பிற குற்றங்களையும் ஒழித்தாய். இறுதியாய் கிடைக்க இருக்கும் நற்கதியினையும் அளித்தாய். எனக்கு கிடைத்த அருளினைப் போல வேறெவரால் தான் உன்னிடமிருந்து பெற முடியும்? இதுவும் ஓர் அதிசயமே. சிவாய நம. பெண்கள் தரும் மயக்கத்திலே ஆட்பட்டு அழிந்து போகவே இருந்தேன். அத்தகைய என்னை மெதுவாக அழைத்து வந்தாய். எனது பாசம் எனும் தாழ்பாலை உருவிவிட்டாய். நான் நற்கதி பெறும் வழியினையும் காட்டினாய். ஓங்காரமாகிய பிரணவ மந்திரத்தின் உட்பொருளினையும் அருளினாய். ஐயனே, நீ அருளியதைப் போல வேறு யாரால் தான் உன்னிடமிருந்து பெற முடியும்? இதுவும் ஓர் அதிசயமே. சிவாய நம. இறப்பு பிறப்பு என்னும் பெரிய சுழலிலே அகப்பட்டு தடுமாறினேன். அணிகலன்களை அணிந்த அழகான பெண்களின் இன்பத்திலேயே ஆசை கொண்டு வீழ்ந்தேன். இத்தகைய என்னை மாதினை ஒரு பாகமாக கொண்ட எம்பிரானாகிய நீ உனது திருவடிகளை வந்தடையுமாறு அருளினாய். ஆதி முதல்வனே, அவ்வாறு நீ எனக்கு அருளியதைப் போல உன்னிடமிருந்து வேறு எவரால் தான் பெற முடியும்? இதுவும் ஓர் அதிசயமே. சிவாய நம. எல்லாவற்றிற்கும் முதலாக விளங்கும் முதல்வனே, நன்னெறிகளை அறியாத மூடர்களோடு சேர்ந்து நான் அலைந்து வந்தேன். நீ எனது மூவகைப்பட்ட பற்றுக்களை எல்லாம் அறுத்து வீசினாய். என்னையும் உனக்கு அடியவனாக்கி ஆண்டு கொண்டாய். ஒன்றுக்கும் உதவாத என்னையும் ஒரு பொருளாக மதித்தாய். நாயினை அரியணையின் மீது ஏற்றுவது போல என்னையும் ஏற்றி வைத்தாய். தாய் போன்றவனாகிய நீ எனக்கு அருளிய தன்மையினைப் போல வேறு எவர்தாம் உன்னிடமிருந்து பெற முடியும்? இதுவும் ஓர் அதிசயமே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.